எல்லாரையும் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டு இருக்காதே. எல்லோரும் எப்போதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. யாருடைய மனது எப்படி மாறும் என்பது யாருக்கும் தெரியாது. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உனக்கு ஏதேனும் பிரச்சனைகள் நேர்ந்தால் பிறகு நீ தான் வருத்தப்படுவாய். எச்சரிக்கையாக இருந்து கொள். அவர்களின் போலியான சிரிப்பை கண்டு அவர்களிடம் நீ நெருங்கி போனால் பிரச்சனையில் சிக்கிக் கொள்வாய். அதனால்தான் உன்னை எச்சரிக்கை செய்கிறேன். யார் யாரை எந்த இடத்தில் வைக்க வேண்டுமோ அங்கு வைத்து விட்டால் வரப்போகும் பிரச்சனையிலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். எல்லோரையும் ஒரே மாதிரியாக எடை போடாதே. இந்த உலகில் எல்லோரும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. எல்லோருடைய குணமும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. நீ எல்லாரையும் நல்லவர்கள் என்று நம்பி அவர்களிடம் உன் அத்தனை உண்மைகளையும் கொட்டி தீர்த்து விடுகிறாய். அப்படியெல்லாம் செய்யாதே என் தங்கமே. அவர்கள் உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொண்டு உன்னை பற்றிய புறம் பேசுகின்றவர்களாக கூட இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக இரு. உன்னை பற்றிய ரகசியங்களை பிறரிடம் சொல்வதற்கு முன் அந்த ரகசியத்தை அவர்கள் காப்பாற்றுவார்களா என்று யோசித்து சொல். நீ மிகவும் அப்பாவியாக இருக்கிறாய். எல்லோரையும் நம்புகிறாய். வெளுத்தது எல்லாம் பால் என்று நினைக்கும் நல்ல உள்ளம் கொண்ட உன்னை ஏமாற்றுபவர்களை சும்மா விட மாட்டேன். நீ மிகவும் அப்பாவியாக இருக்கிறாய். தூய்மையான உள்ளத்தோடு என்னை நினைத்து பிரார்த்தனை செய்கிறாய். உன் பிரார்த்தனைகள் என் காதுகளில் எப்போதும் விழுந்து கொண்டே இருக்கிறது. என் பிள்ளை தெரியாமல் கூட எந்த பிரச்சனையிலும் சிக்கிக்கொள்ளக் கூடாது என்பதற்காகத்தான் உன்னை எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்று வந்தேன். என் வார்த்தைகளை உன் மனதில் பதிய வைத்துக்கொள். எப்பொழுதும் எந்த நிமிடமும் ரொம்ப கவனமாக இரு. விழிப்புணர்வோடு இரு. கண்மூடித்தனமாக எவரையும் நம்பிவிடாதே. உன் ரகசியங்களை சொல்லிவிடாதே. எதிலும் ஜாக்கிரதையாக இரு. ஒரு முறைக்கு பலமுறை யோசித்து அவர்களிடம் உன் நட்பை பகிர்ந்து கொள். நீ என்னுடைய பிள்ளை என்பதால் உன்னை எந்த தீங்கும் நேராமல் உன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதில் நான் முழு கவனத்துடன் இருக்கிறேன். ஆனாலும் என் செல்லமே, நீ இன்றும் சற்று கவனமாக நடந்து கொள். என் பிள்ளை பிரச்சனையில் சிக்கிக் கொள்வதற்கு முன்பே உன்னை நான் அதிலிருந்து காப்பாற்றிவிட்டால் உன்னை கண்ணீரிலிருந்தும் நான் காப்பாற்றி விடுவேன். தேவையில்லாத விஷயங்களில் சிக்கிக்கொண்டு நீ கண்ணீர் விடுவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. என் பிள்ளையின் சந்தோஷம் எனக்கு எப்பொழுதும் முக்கியம். அதனால்தான் என் தங்கமே, உன்னை நான் எச்சரிக்கை செய்ய வந்தேன். எப்போதும் கவனமாக இரு, தைரியமாக இரு, விழிப்புணர்வோடு இரு. எந்த தீங்கும் உனக்கு நேராமல் உன்னை சுற்றி கவசமாக நான் இருக்கிறேன்.